வணக்கம், welcome to our rocking lifestyle. இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் காணும் நம்ம எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று நல்ல வாழ்க்கை வாழ மனதார இறைவனை வேண்டுகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மூன்று முடிச்சு சீரியலோட கதையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, இந்த நந்தினி ரூமில் இருந்து தனக்கு நடந்த கொடுமையெல்லாம் யோசிக்கா. யோசிச்சுட்டு இவ்வளவு அவமானத்துக்குள்ளே நம்ம இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவள் வந்து அவளுக்கு குலதெய்வம்னு சொல்லி ஒரு கருப்பசாமி அப்படி வச்சு வேண்டுறா. அந்த சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு அந்த சாமியோட ஃபோட்டோவையும் கையில் எடுத்துகிட்டு ட்ரெ அவளோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டை விட்டு நைட்டு எல்லோரும் தூங்கின அப்புறம் வீட்டை விட்டு கிளம்பி வந்துடுறா. கருப்பசாமி நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு எங்கே போகிறான்னு அவள் முடிவு பண்ணலை. ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வந்துடுறா. நைட்டு ரோ ரோட் எங்கே போகிறோன்னே தெரியாமல் ரோட்டில் அப்படி நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது பைக்கில் அவள் பின்னாடி நிறைய ரவுடி பசங்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, பயமுறுத்துகிறாங்க. அவள் எதுக்குமே பதில் சொல்லாமல் அப்படி போயிட்டே இருக்கா. இனி விட்ட பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. கொஞ்சம் வழி அப்படியே வந்துகிட்டு இருக்கும்போது திரும்ப ரெண்டு கொஞ்சம் ஒதுக்குப்புறமான இடத்துல வரும்போது திரும்ப ரெண்டு பேரும் அவங்க பைக்கில் வந்து அவளோட கையில் இருந்த பேக்கை பிடுங்கிட்டு அவளை தள்ளி விட்டுட்டு ஓடிடுவாங்க. இவளோட சவுண்டு கேட்டு பக்க அக்கம் பக்கத்தில் எல்லாம் எல்லாரும் வரதுக்குள்ளே அவனும் ஓடிடுவானுவன். ஏம்மா பேக்கில் ஏதாவது வச்சுருந்தியாம்மா, நகை பணம் ஏதாவது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை என்னோடய ஃபோன் இருந்துச்சு, பஸ்ஸுக்குள்ளே ரூபா மட்டும் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரும் தண்ணியெல்லாம் கொடுத்து அவளை சமாதானப்படுத்தி யாருக்காவது ஃபோன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி, இப்போ தான் நம்மளோட ந யாருக்கு நம்பரை நமக்கு ஞாபகம் இருக்காது, எல்லாமே ஃபோனில் இருந்ததுனால அவளுக்கு வந்து யாரோட நம்பரும் ஞாபகம் இல்லை. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா கவனமாக போமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இவ்வளோ நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. அப்போ இவா இப்படி வந்துகிட்டு இருக்க இடையில சூர்யா வந்து அவனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கான். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அங்கே அவங்க அவனோட ஒய்ஃப் வந்து சூர்யாவோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து காஃபி போட்டு கொடுக்குறாங்க. அவன் காஃபி அவன் தண்ணி மட்டும் தானே அடிப்பான், அப்புறம் காஃபியே வேண்டாம்னு சொல்கிறான். இல்லை என் ஒய்ஃப் போடுற காஃபி நல்லாயிருக்கும் குடி அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே அதை வாங்கி கையில் வச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ எல்லாரும் அட்வைஸ் பண்ணுறாங்க, அவனோட சூர்யாவோட ஃப்ரெண்டும் ஒய்ஃபும், அண்ணா அந்த அவன் நந்தினி வந்து உங்களை நம்பி வந்திருக்கா, அவள் எவ்வளோ கஷ்டத்துலேயும் அந்த நீங்கள் கட்டின தாலியை மதித்து அவள் உங்கள் கூட தானே இருக்கா, ஓடி போயிடலாம் அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு எதுவுமே காதில் ஏற ஏறவே மாட்டேங்கு. நீங்கள் வந்து நல்லா பார்த்துக்கணும், மனம் விட்டு பேசணும், அங்கே கூட்டிகிட்டு போகணும், சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகணும், வெளியில் கூட்டிகிட்டு போகணும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கேட்டு வாங்கி கொடுக்கணும், அடிக்கடி வெளியில் போனால் தானே அவங்க மனசில் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்லிட்டு சொல்கிறா, நிறைய பூ வாங்கிட்டு போகணும், நிறைய பூ இல்லை ரெண்டு முழம் பூவாவது வாங்கிட்டு போகணும், அதே ரொம்ப சந்தோஷம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டெய்லி பூ வாங்கிட்டு வருவாங்க, ஆனால் என் மாமியாருக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொன்ன உடனே இவன் அந்த ஒரு பாயிண்ட்டையும் டக்குன்னு பிடிச்சிக்குவான். மாமியாருக்கு பிடிக்காதா, அப்போ நான் நந்தினிக்கு பூ வாங்கி கொடுத்தா எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காதா, நல்ல டிப்ஸ் கொடுத்தாமா அப்படின்னு சொல்லி இப்போவே நான் அவளுக்கு பூ வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். அவங்க நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபும். எப்படியோ நல்ல காரியம் பூவை வாங்கி கொடுத்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்துட்டு இருந்த நந்தினி ஒரு கோயிலில் வந்து உட்காந்துருக்கா. அந்த கோயில் வாசலில் பூ விற்கிற பொம்பளை தான். பொம்பளைட்ட வந்தான் சூர்யா பூ வாங்க வரான். அவனை கண்ட உடனே நந்தினி எந்திரிச்சு போய் ஒளிச்சுக்கிறா. இனி என்ன நடக்குன்னு பார்ப்போம்.